வீட்டில் நம்ம நெய் இவ்வளோ சுலபமாக எடுக்கலாம்னு தெரிஞ்சால் இனிமேல் யாருமே கடைகளில் வாங்க மாட்டீங்க. வீட்டில் பாருங்கள், இந்த மாதிரி மணல் மணலாய் ரொம்ப பியூராக வீட்டில் நெய் செய்யலாம். சில பேர் நெய் எடுக்க ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதாவது மிக்சியில் போட்டு அடித்து எடுக்கிறது, இல்லைன்னா தயிர் சேர்த்து செய்கிறது, இப்படியெல்லாம் ஒரு மெத்தட்ஸும் இல்லைங்க. நான் சொல்லித்தர மாதிரி நெய் எடுத்தால் வெறும் 10 நிமிஷத்தில், கேஸ் கூட அவ்வளோவே ஆகாது. நீங்கள் சுலபமாக வீட்டிலே நெய் செய்யலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஒரு 10லேருந்து 15 நாள் பாலாடையை வந்து நான் குட்டி குட்டி டப்பாவில் சேர்த்து வச்சேன். ஸோ நெய் செய்ய போகிறது, அதனால் வந்து ஒரு பெரிய கிண்ணத்தில் வந்து நான் வந்து மொத்தமாக சேர்த்துட்டேன். ஸோ இன்னொரு டிப் என்னடான்னா, நம்ம வந்து நெய் செய்ய போகிறோம் அப்படின்னா ஃப்ரீசர்லேருந்து நம்ம பாலாடை எடுத்து நம்ம வந்து நார்மல் ஃப்ரீஜுக்கு வந்து கீழே வச்சிடலாம். அப்போ தான் நார்மல் டெம்பரேச்சருக்கு மாறும். நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நம்ம வெளில வச்சோன்னா நம்மளுக்கு வந்து சில நேரம் நம்ம இந்த மாதிரி மற்ற வச்சு கடையும் போது கட்டி கட்டியாக அந்த பாலாடை வந்து இருந்து போகும். ஸோ அதனால் நெய் வந்து எடுக்க கொஞ்சம் நேரமாகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நெய் செய்ய போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீசர்லேருந்து நார்மல் கீழே தட்டு இருக்கும் இல்லையா, ஃப்ரிட்ஜு, அதில் எடுத்து வச்சிடலாம். ஸோ எடுத்துகிட்டு நெய் செய்ய போகிற டைமில் நம்ம வெளில எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான டெம்பரேச்சர், அதாவது ரொம்ப கூலும் இல்லாமல் ரொம்ப வந்து அதாவது ரொம்ப இலகி போகாமல் மீடியம் சைஸில் நெய் இருக்க பக்குவத்தில் இருக்கும். ஸோ நெய் எடுக்க போது முதல்ல நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. நீங்கள் எதில் நெய் வந்து கடைய போகிறீங்களோ, அதாவது சில பேர் விஸ்கர் இல்லைன்னா இந்த மாதிரி மத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். அப்போ தான் நம்ம வந்து அதில் மிக்ஸ் அப்படி ஒரு மாதிரி கிண்ட கிண்ட நம்மளுக்கு வந்து அது கட்டி ஆகும். கட்டியானதுக்கப்புறமா இந்த பாருங்க, இந்த மாதிரி கட்டி ஆகணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமான வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டா நம்மளுக்கு வந்து வெண்ணெய் தெரிய வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லாவே நம்ம அப்படி கடைஞ்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து வெண்ணெய் வந்து செப்ரேட் ஆகும். பாலாடையிலேருந்து வெண்ணெய் நமக்கு செப்ரேட் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 5லேருந்து எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ளே நமக்கு வந்து வெண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி செப்ரேட் ஆகுதுன்னு. பாலாடையிலேருந்து வெண்ணெய் வந்து செப்ரேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும் தான் மெயின் வந்து டிப் வந்து. நீங்கள் மொத்தமாக தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து வெண்ணெய் எடுக்க ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ பாலாடையிலேருந்து வெண்ணெய் வந்து நல்லாவே செப்ரேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இருக்க அந்த வெண்ணெயை ஃபுல்லாகவே ஒரு வாட்டி நல்லாவே அந்த மத்திரெல்லாம் ஒட்டிருக்கு இல்லையா, ஸோ அதை எல்லாமே நம்ம எடுத்துட்டு நல்லா ரவுண்ட் பால் மாதிரி நல்லாவே பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அப்போந்தான் வந்து வெண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். எனக்கு வந்து 2 பால் கிடச்சிது. இந்த மாதிரி எனக்கு இருக்க பாலாடையில் வந்து 2 மாதிரி பால் வந்து வெண்ணெய் கிடச்சிது. ஸோ அதை நம்ம செப்ரேட்டாக வேறு ஒரு கிண்ணத்துக்கு வந்து மாற்றிடலாம்.
ஒரு 2 வாட்டி மேக்ஸிமம் வந்து ஒரு 2 வாட்டி நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்தால் தான் நம்மளுக்கு அந்த பாலோட ஸ்மெல் இல்லாமல் நெய்யோட நல்லாவே அந்த ஆரோமேட்டிக்காக மணம் வந்து நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு நார்மல் வாட்டர், நீங்கள் ஐஸ் வாட்டர் கூட பயன்படுத்தலாம். ஸோ எனக்கு வந்து நார்மல் டெம்பரேச்சராக இருந்துச்சு பாலாடை வந்து, அதாவது வெண்ணெய் வந்து பாருங்கள், ஒரு கொஞ்சம் கூட வெண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாமல் நல்லா சூப்பராக வந்து நான் வாஷ் பண்ணப்போ நல்லாவே வந்துருச்சு. நான் அன்றைக்கி 2 தண்ணியில் வந்து நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணதுனால மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நெய் நல்லா வாசனையாக கிடைக்கும். நீங்கள் வாஷ் பண்ணாமல் அப்படி அந்த வெண்ணெயை வந்து நீங்கள் நெய்யாக உருக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதாவது நெய் வந்து நீண்ட நாட்களாக வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ 2 வாட்டி நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு இப்போது அதே கிண்ணத்தில் வந்து அடுப்பில் வந்து வச்சிடலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். நம்மளுக்கு இப்போவே வந்து நெய் ரெடி ஆகாது. ஸோ 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஸ்பூனை வச்சு நல்லாவே கிண்டி விட்டுக்கலாம், கட்டிகள் எதுவும் இல்லாமல். பாருங்கள், இந்த மாதிரி நுர மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கி வரும். இப்போ நம்ம அப்பப்போ ஸ்பூனை வச்சு கிண்டி கிண்டி விட்டோன்னா அந்த நுரை வந்து மேலே வராது. நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லாவே கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா அந்த பாருங்கள், அந்த நுரையெல்லாம் போய் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நெய் வந்து உருக ஸ்டார்ட் ஆகுது. அதாவது வெண்ணெயிலேருந்து நெய் வந்து செப்பரேட் ஆக ஆரம்பிக்குது. பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வருது இல்லையா? கோல்டன் கலராக நம்மளுக்கு வந்து கலர் தெரியுது. இப்போது அந்த நுரை வந்து நல்லாவே மேலே வர தெரியுது. இப்போ நம்ம ஒரு வாட்டி ஸ்பூனை வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நெய் வந்து நம்மளுக்கு நல்லா உருக ஸ்டார்ட் ஆயிருச்சு. நல்ல நல்ல ஒரு வாசனை வரும். அதாவது கோல்டன் கலர் ப்ரௌன் கலர் வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நெய் காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த ஸ்டேஜில் தான் கரெக்டான ஸ்டேஜ். அதாவது நல்லா ஒரு தங்க கலர் வந்துருச்சு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நெய் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது வாசனைக்காக சில பேர் வந்து முருங்கைக்கீரை இல்லை வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் எதில் வந்து நெய்யை வந்து எடுக்க போகிறீங்களோ அந்த பவுல் அதாவது கிளாஸ் ஜார் எதுனாலும் எடுத்துக்கிட்டு மேலே ஒரு அலசலை வச்சுட்டு, நான் அன்றைக்கி ஸ்டீல் அலசல் இருந்தால் உங்களுக்கு நல்லாவே வடிகட்டி வந்துடும். அந்த திகடுகள் எல்லாம் நல்லாவே வடிகட்டி வந்துடும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ நெய்யை வந்து நல்லாவே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு சூப்பரான நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படி விட்டிங்கன்னா உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்லி 2 ஹவர்ஸ் கழிச்சு பரவாயில்ல நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணி காட்டுறேன்.
2 மணி நேரம் கழித்து பார்த்தா பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி மஞ்சள் கலரை மணல் மணலாய் ரொம்ப பியூரஸ்ட் நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு டிப் என்னடான்னா, நம்ம நெய் எடுத்ததுக்கப்புறமா அந்த வேஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த நெய் வேஸ்டேஜை நம்ம வந்து தூர போடாமல் இது கூட ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துட்டு ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றினோன்னா நமக்கு ஒரு சூப்பரான மாவு வந்து ரெடி ஆயிரும். இந்த மாவு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம நெய் அந்த அரிசி மாவு சேர்க்குறப்போ அந்த மாவு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வேஸ்டேஜான நெய்யை வந்து நீங்கள் தூர போடாமல் இந்த மாதிரி மாவு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.